கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்கிறாங்க. அங்கிருந்து ஒரு முக்கியமான நியூஸ் வந்துருக்கு. என்னென்னா, அந்த பெண்ணை போய், பாதிக்கப்பட்ட பெண்ணை போய் விசாரிக்கும்போது அவங்க என்ன கேட்டாங்க, ஏமா ஊர் பூரா சாரு சாரு அந்த சாரு அந்த சாருங்கிறாங்களே, ஆனால் அந்த கமிஷனர் மட்டும் அந்த சாருன்னு யாருமே இல்லை, அவன் பேசவே இல்லை, ஃப்ளைட் மோட்டில் வச்சுருந்தான், அது மாதிரி யார்கிட்டையும் பேசலைன்னு கமிஷனர் சொல்கிறாருமா, அதனால் உண்மை என்னன்னு தெரியணுமே அப்படின்னு ஒன்று அந்த பெண் ரெண்டு விஷயத்த சொல்லிட்டாங்க. முக்கியமான விஷயத்த என்னென்னா, அவன் ஃபோனில் பேசுனது உறுதி, என் முன்னாடி தான் பேசினான், சார் சாருன்னு பேசினான். அப்போ கமிஷனர் சொன்னது முடிஞ்சு போச்சு. கமிஷனருக்கு இனி மரியாதை இருக்குமா? இப்படிப்பட்ட ஒரு இது பாதிக்கப்பட்ட பெண்ணே ஃபோனில் பேசுனாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஃபோனில் பேசலை, ஃப்ளைட் மோட்டில் வச்சுருந்தான், சாருன்னு யாருமே இல்லை. கடவுளே மன்னிக்க மாட்டாங்க. எல்லாத்துக்குமே பதில் சொல்லணும். இன்றைக்கி பெரிய பதவியில் இருக்கீங்கன்னெலாம் நினைக்காதீங்க. இறைவனுடைய தண்டனை உங்களுக்கு சொந்த குடும்பத்தில் இது வரும், அந்த பாதிப்பு. இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. பதவி கையில் இருக்குன்னு சொல்லி குற்றவாளிகளை காப்பாற்றலாமா காவல்துறை? அந்த பொண்ணு சொல்லிச்சே, என்ன பதில் சொல்கிறீங்க? கமிஷனருக்கு தான் கேட்குறேன். அது சொல்லிட்டாங்களே, அவன் ஃபோனில் பேசுனாங்கிறாங்களே. இன்னும் ஒரு செய்தி, அவன் 2 ஃபோன் வச்சுருக்கான்னு வந்ததை வாயவே திறக்கலையே நீங்கள். ரெண்டாவது அந்த பொண்ணு வந்து அதிர்ச்சியான செய்தி ஒன்று சொல்லு, என்னென்னா, எங்கள் அந்த சார்கிட்ட நீ கூட இருக்கணும்னு சொன்னான்னு சொல்லி புலனாய்வு குழுவில் சொல்கிறான். எப்படிப்பட்ட இதை மறைச்சிருக்காங்க பாருங்க. ஸோ புலனாய்வு குழுவே ஷாக் ஆகி போயிட்டாங்க. இதை பூரா வெளியில் மறைச்சிருக்கான போலீஸ். இப்போ ஹைகோர்ட்டு மட்டும் இந்த புலனாய்வு குழுவை நியமிக்கலைன்னா அவ்வளோதான். போலீஸ்காரன் நல்லவனை கெட்டவனை நல்லவன்பான், நல்லவனை பிடிச்சி உள்ளே போடுவான். மிக மிக கேவலம். காவல்துறைக்கே தலை குனிவு. காரி துப்புறாங்க தமிழ்நாடு. இது காவல்துறையோட மரியாதையே போச்சு. காவல்துறை என்ன செய்யும் இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து தவறாக பயன்படுத்தினா? அதுக்கடுத்தது நான் ஏற்கனவே சொன்னேன், எப்போவுமே போலீஸ் வந்து உங்களை பிடிச்சா உங்கள் கையில் இருக்க மொபைல் ஃபோனை தான் பிடுங்குவான். நீ யார்கிட்ட பேசுன, இது பண்ண. சவுக்கு சங்கரை பிடிக்கும்போது பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு வருண்குமாரை வர சொல்லி எல்லாம் உட்காந்து என்ன வேலை பார்த்தாங்கன்னா, எவன் என்னடா வீடியோ வச்சுருக்கான், இது வச்சுருக்கான்னு உள்ளே இருக்கிற வீடியோவை பூரா எடுத்தாங்க. இப்போ ஞானசேகரனை பிடிச்ச அடுத்த நிமிஷம் ஃபோனை பிடுங்கியிருப்பாங்க. உள்ளே நிறைய வீடியோ இருந்திருக்கும், ஆபாச வீடியோ எடுத்திருப்பாங்க. ஆனால் என்ன சொல்லி வாயை திறக்கவே இல்லை, எதுவுமே பறிமுதல் பண்ணலை. இப்போ என்ன பண்ணிட்டாங்க புலனாய்வு குழு, அவன் ஃபோனில் இருந்து பல ஆபாச படங்களை எடுத்திருக்காங்கன்னு வருது. அதில் சில பேரெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அவங்ககிட்ட எல்லாம் பேசியிருக்காங்க. அதில் பெண்களுடைய ஆபாச படமெல்லாம் இருக்குது. வீட்டுக்கு போய் இவன் உபயோகித்த லேப்டாப் எடுத்திருக்காங்க. அதில் பல விஷயம் எல்லாத்தையும் போலீஸில் செய்யணும். பிடிச்சிட்டு உள்ளே விட்டுட்டு அவனுக்கு நல்லவன்னு சர்டிஃபிகேட்டை கொடுத்து அந்த பெண்ணை பைத்தியக்காரன், அந்த பெண்ணுக்கு லூஸ் பிடிச்சி போச்சுன்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்கல்ல. அந்த பெண்ணு சொல்கிறதெல்லாம் பொய். இன்றைக்கி புலனாய்வு குழுவில் அவ்வளவும் வந்துருச்சு.
ஸோ இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 3-4 பேர் அதில் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அறிக்கை விட்டுருக்காங்க. வேறு பாதிக்கப்பட்ட பெண்கள் இருந்தால் உடனே எங்கள் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு தெரிவியுங்கள், உங்கள் ரகசியம் பாதுகாக்கப்படும். ஏன்னா அவன் போலீஸ்கிட்ட போனால் முதல்ல பேரை போட்டு எஃப்ஐஆர் போட்டு உள்ளே வெளில தள்ளிடுவான். அதோடு பார்த்துட்டு அந்த பொண்ணுங்க ஓடிடணும் அப்படிங்கிறதுக்காக தான். எதுக்கு எஃப்ஐஆரில் பேர் போடுறது தெரியுமில்ல, பார்த்துட்டா பொண்ணு பிள்ளைங்க ஓடிடணும், அப்போ குற்றவாளியாக காப்பாற்றிடலாம் அப்படின்னு இது பண்ணணுங்கிறதுக்காக இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த பொண்ணு வந்து சொன்னதுக்கப்புறம் இப்போ சிறப்பு புலனாய்வு குழு வேகமாக வேலை செய்கிறாங்க. இன்னும் பல வீடியோக்கள் வெளியில் வரும்னு நினைக்கிறேன். அதனால் அந்த சாருங்கிறவரை எப்படியும் புலனாய்வு குழு பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்பட்டிருக்கு. இதில் எப்படியாச்சும் stalin இதை வந்து அப்படியே திசை திருப்புறதுக்கு வேறு எதையாச்சும் ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுவார். அதனால் யாரும் திசை திரும்பாதீங்க, எல்லோரும் இந்த செய்திகளை பார்த்து கொண்டிருங்க. ஹைகோர்ட் வந்து இதை வந்து சரியான முறையில் வந்து இதை பார்த்துக்கிட்டு குற்றவாளியை அந்த சாரை எப்படியாச்சும் ஹைகோர்ட்டு சிறப்பு புலனாய்வு குழு மூலமாக இது பண்ணணும். பண்ணிவிட்டு போலீஸ் துறையை சேர்ந்த அத்தனை பேரையும் நடவடிக்கை எடுக்கணும், கைதே பண்ணணும். இந்த மாதிரி குற்றங்களை இது பண்ணால். ஏன்னு கேட்டிங்கன்னா பெருஞ்சூலி போடலாம் ஹைகோர்ட்டு. விசாரணையில் வந்து பொய்யான தகவல்களை கொடுத்தாங்கன்னா அது பெருஞ்சூலியில் வரும். அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுடலாம் எல்லா அதிகாரிகளையும். அதைத்தான் செய்யணும். வேறு என்ன பண்ணுறது? அப்பாவி பெண்ணை வந்து வாழ்க்கையை எப்படி விளையாடுறாங்கன்னா அப்படித்தான் செய்யணும்.